ஈன்ற தாய் தந்தை முதற் கன்னி சித்தர் திருவடிகள் வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குடி மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக Korkai Sivamaniயின் அன்பான வணக்கங்கள். இன்று சென்னையில் இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் அறிவாலயத்தில் தமிழக வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகளை சந்தித்து கோரிக்கை மனுவை பெற்று மரியாதை செலுத்திய தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்று நமக்கு அறிவாலயத்தில் வேளாளர் பெருங்குடி மக்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்களுக்கு தனி நேரம் ஒதுக்கி நம் சமுதாயத்துக்கு மரியாதை கொடுத்த ஐயா தமிழக முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதோடு, ஐயா கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள் நினைவு நாட்களை அரசு விழாவாக கொண்டு வந்து சிறப்பு செய்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு செய்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவருக்கு வ உ சி விருது ஒன்று வழங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதையும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகின்றோம். இதற்கு முழு முதல் காரணமாக இருந்த வ உ சி ஐயாவினுடைய பேரன் அவர்கள் சென்னையில் இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி சனிக்கிழமை திமுக அலுவலகம் அறிவாலயத்தில் அனைத்து வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகளை சந்தித்து கோரிக்கை மனுவை ஏற்ற முதல்வருக்கும் வ உ சி பேரன் மணிசங்கர் ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி தெரிவித்துக் கொள்கிறது. மணிசங்கர் ஐயா அவர்கள், வ உ சியினுடைய பேரன் ஐயா அவர்கள் ஒவ்வொரு பிறந்த நாள் நினைவு நாள்களுக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஐயாவினுடைய திருவுருவத்திற்கும் ச துறைமுகத்தில் இருக்கக்கூடிய ஐயாவினுடைய முழு உருவ திருவுருவத்திற்கும் வந்து சிறப்பு செய்வதோடு மட்டுமில்லாமல் அரசோடு நெருங்கிய தொடர்பு இருந்து வேளாண் மக்களுக்கு நன்மை செய்ய எப்பொழுதும் காத்து கொண்டே இருக்கின்றார்கள். அன்னாருக்கு மீண்டும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். சென்னை அறிவாலயத்தில் வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகளை சந்தித்து கோரிக்கை மனு பெற்ற மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு ஒவ்வொரு நிர்வாகிகளையும் பரிவோடும் அன்போடும் கோரிக்கையை ஏற்றார்கள். ஆகவே அவர்களை மீண்டும் மீண்டும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு வேளாளர்களுக்கு இந்த அரசு முக்கியத்துவம் கொடுத்து செய்வதனால் நாம் அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றோம். மேலும் சென்னை அறிவாலயத்தில் வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகளை சந்தித்து கோரிக்கை மனுவை பெறும் பொழுது அவருடன் கூட இருந்த கழகத்தினுடைய மூத்த நிர்வாகி டி ஆர் பாலு அவர்களுக்கும் திருச்சி என்றாலே கே என் நேரு என்றுதான் கூறுவார்கள். அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும் திரு கே என் நேரு அமைச்சர் பெருமக்களும் வேளாளர்களோடு நன்கு நெருங்கிய தொடர்புள்ளவர்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய அனைத்து வேளாளருடையும் அன்போடும் பரிவோடும் பேசக்கூடிய மாண்புமிகு கே என் நேரு அவர்களுக்கு அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு முழு காரணமாக இருந்த வ உ சி ஐயாவினுடைய பேரன் மணிசங்கர் ஐயாவை மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகின்றோம். மேலும் மேலும் வேளாளர் அவர்கள் க்கு உதவியாக வலதுகரமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்சியாளர் அவர்கள். மேலும் அவர்கள் இசை வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றுதான் அவருடைய சான்றிதழில் இருக்கின்றது. அன்னாருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வேளாளர் கோரிக்கையை ஏற்று மரியாதை செய்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் வ உ சி பேரன் மணிசங்கர் ஐயா அவருக்கும் மீண்டும் ஒருமுறை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதோடு, மேலும் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்து மென்மேலும் வேளாளருக்கு மேலும் சிறப்பு செய்ய நாம் உறுதுணையாக இருப்போம் என்றும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி அவர்களுடைய ஆட்சிக்கும் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் உறுதுணையாக இருந்து மென்மேலும் நல்லாட்சி மலர, தமிழகத்தின் நல்லாட்சி மலர அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி நன்றி கலந்த வணக்கத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு.